அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீரங்கத்தில் வருகிற சனிக்கிழமை, அதாவது 22/11/2025 அன்று தாயாருக்கு, ஸ்ரீ ரங்கநாயகி தாயாருக்கு டோலோ உற்சவம், அதாவது மூலஸ்தானத்திலிருந்து உற்சவ தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி புறப்பாடாகி மாலை 5 மணிக்கு அங்கேருந்து புறப்பாடாகி அந்த ஊஞ்சல் மண்டபத்துக்கு வந்து எழுவார். அதன் பிறகு 7 முதல் 8 மணி வரை ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். அதன் பிறகு அங்கிருந்து உற்சவங்களில் அந்த திருவாரதரணமெல்லாம் கண்டருளி அங்கிருந்து புறப்பட்டு மீண்டும் மூலஸ்தானத்துக்கு 9 மணிக்கு புறப்படுவார். மூலஸ்தானம் சேர்றது 9:15 மணிக்கு மேலே ஆகும். அனைவரும் வந்திருந்த தாயாரின் ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டு தாயாரின் அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த உற்சவம் உண்டு. 22/11/2025 முதல் வெள்ளிக்கிழமை 28/11/2025 வரை தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவம். வாருங்கள், அன்னையின் அருளை பெறுங்கள். நமஸ்காரம்.